வணக்கம். FORMAT NUMEROLOGY உங்கள் மகா தனசேகரராஜன் உங்களுடன் உரையாட வந்துள்ளேன். இன்றைய தினம் மூன்றாம் எண்ணை பற்றி. பிறந்த தேதியில் மூன்றாம் எண், விதி எண்ணில் மூன்றாம் எண் உள்ளவர்கள் உடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருக்கும் என்றால், கல்வியில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பார்கள், அறிவு ஜீவியாக இருப்பார்கள், நல்ல கல்வியாளர்களாக இருப்பார்கள், உயர்ந்த பதவியில் இருப்பார்கள், நல்ல வாழ்க்கை அமைந்திருக்கும், நல்ல பொசிஷனில் அமைந்திருப்பார்கள், ஒழுக்கமான வாழ்க்கையை கடைபிடிப்பார்கள், அந்த வாழ்க்கையை தங்களுடைய வாழ்க்கையின் பிரின்சிபலாக மெயின்டைன் பண்ணுவார்கள், நிதான முறையில் பேசுவார்கள், பொறுமைசாலியாக காணப்படுவார்கள், தெளிவு மனப்பான்மையோடு கொண்டவர்களாக காணப்படுவார்கள், புகழ்பெற்ற மனிதர்களாக காணப்படுவார்கள். இன்னும் சில பேர் உலக புகழ்பெற்ற நபர்களாக இருப்பார்கள். சிலர் நிறைய புத்தகங்கள் மற்றவர்களுக்கு பயன்பெறும் வகையில் புத்தகத்தை எழுதியிருப்பார்கள். அதே நேரத்தில் தேதியில் மூணாம் எண், விதி எண்ணில் மூணாம் எண் இருந்தால் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்தில் அவர்களது பெயரும் மூன்றாம் எண்ணில் இருந்தால் இப்பொழுதுதான் இவர்கள் ரொம்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களது பெயரும் அதே மூன்றாம் எண்ணில் அமைந்திருந்தால் நாற்பத்தி வயது நாற்பத்தி ஐந்து வயது கடக்கும் பொழுது இவர்களுடைய இதயம் ரொம்பவும் பலவீனப்பட்டு விட்டுரும். ஏனென்றால் மூணாம் எண் தேதியில் இருக்கும் போகும்போது தான் பவர்ஃபுல்லாக இருக்கும், அந்த ஹார்ஸ் பவர் வேலை செய்யும். அதே விதி எண்ணில் மூணாம் எண் இருந்ததுனாக்கா பவர் லெஸ் ஆகிவிடும். அதே மூணாம் எண் நாற்பத்தஞ்சு வயது வரைக்கும் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் அதே இவங்க பேர் மூணாம் எண்ணில் வந்துட்டு அதுவே பவர்லெஸ் ஆயிரும். இதுதான் ஃபார்மேட் நியூமராலஜியின் அதிசயம், ரகசியம், சூட்சுமம் அமைந்து கொண்ட ஒரு சமாச்சாரங்கள். அதனால் இதை நாம் சொல்லப்பட்டது கவனத்தோடு தாங்கள் இருக்க வேண்டும், அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு எந்த நேரமும் உங்களுக்கு உதவி செய்ய FORMAT NUMEROLOGY தயாராக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். இந்த தகவல் மூணாம் தேதி தேதியிலும் விதி எண்ணிலும் தங்களது பெயர் மூணாம் எண்ணிலும் இருப்பவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்ததாக ஆன்மீக டிப்ஸு. இந்த ஆன்மீக டிப்ஸை என்ன சொல்ல போகிறோம்? சிவபெருமானை தொடர்ந்து வணங்குபவர்கள், சிவபெருமானை தொடர்ந்து வணங்குபவர்கள், நீங்கள் இப்போ நான் சொன்னதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். சிவபெருமானை தொடர்ந்து வணங்கு வணங்குபவர்கள் அவர்கள் உடல் உஷ்ணமாக காணப்படும். இது உண்மை. இப்பொழுது செக் பண்ணி பாருங்கள். காரணம், சிவபெருமானே அக்னியில் அமர்ந்திருப்பவர், அக்னி பிரவேசத்தில் இருந்திருப்பவர். ஆதலால் சிவபெருமானை வணங்குபவர்கள் அவர்கள் உடலும் உஷ்ணமாக இருப்பதால் உஷ்ணத்தை தணிக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? சந்தனத்தை இட்டுக்கொள்ளுங்கள். வழக்கமாக சிவபெருமானை வணங்குபவர்கள் வெறும் திருநூறை இடுவது, சிவபெருமானுக்கு திருநூறு தான் அப்படின்ட்டு காலகாலமாக நமக்கு சொல்லப்பட்டது. அது மறுக்க முடியாத உண்மை. அதே நேரத்தில் இப்பொழுது நாம் சொல்லுகிறோம், சிவபெருமானை வணங்குபவர்கள் அவ்வளோ பேரும் சந்தனத்தை இட்டுக்கொள்ளுங்கள். அதனால தான் எங்கேயுமே இல்லாத உலகத்தில் சிவபெருமான் எந்த கோயிலையும் இல்லாத ஒரு அதிசயத்தை நான் கட்டியிருக்கிற சிவபெருமான் கோயில், நான் கட்டியிருக்கிற திண்டிவனத்தில் சிவபெருமான் கோயில் பெரும் கோயில். ஒரே நேரத்தில் ஆயிரம் பேர் இருக்கலாம், அவ்வளோ பெரிய கோயில். அந்த கோயிலை மட்டும் சந்தனத்தை வைக்க சொல்லியிருக்கேன். விபூதியும் இருக்கும், குங்குமம் இருக்கும், கூடையே சந்தனமும் இருக்கும். காரணம், அவர் உஷ்ணத்தில் அமர்ந்திருக்கிறார் சிவபெருமான். அவரையும் குளிர வைக்கணும், போகிறவர்களும் அவர்களும் குளிர வைக்கணும். அதனால் சந்தனத்தை இடுங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சிவபெருமான் கோயிலுக்கு போனாக்கள் சந்தனத்தையும் கொடுப்பார்கள். ஸோ சந்தனம் வந்து குளிர்ச்சியானவை, வேறு ஒன்றும் இல்லை. சந்தனம் குளிர்ச்சியானவை. சந்தனத்தை இடும்போது உங்களுடைய உஷ்ணம் குளிர்ச்சியாகப்படும் போது காம்பன்சேட் ஆயிரும். ஸோ மொத்தத்தில் இன்றைக்கி கொடுக்கப்பட்ட அனைத்து தகவலும் அனைவருக்கும் பயன் உள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலோடு தங்களை தங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.